வணக்கம். மாசுலுக்கில் ஸ்பெயின் புறப்பட்ட முதலமைச்சர் mk Stalin Chennai விமான நிலையத்திற்கு வந்து இறங்கிய கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 8 நாள் பயணமாக ஸ்பெயின் நாட்டிற்கு புறப்பட்டுள்ளார். அதன்படி இன்று இரவு 8 மணி அளவில் சென்னை விமான நிலையத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வருகை புரிந்தார். எப்போதும் கதர் சட்டை வெள்ளை வேஷ்டியுடன் காணப்படும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது வெளிநாடு பயணம் மேற்கொள்வதால் வழக்கம் போல் யங் லுக்கிற்கு மாறியிருக்கிறார். அந்த வகையில் ஜெர்கின் அணிந்து வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 20 வயது குறைந்தது போல் காணப்பட்டார். அதாவது இளைஞர்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் யங் லுக்கில் காணப்பட்டார் முதலமைச்சர் mk Stalin. அத்துடன் ஸ்பெயின் நாட்டிற்கு செல்வதற்காக சென்னை விமான நிலையத்திற்கு வந்து இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு திமுகவை சேர்ந்த முக்கிய அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் என்று அனைவரும் கூடி வந்து முதலமைச்சர் stalin அவர்களை உற்சாகமாக வழியனுப்பி வைத்தார். முன்னதாக சென்னை விமான நிலையம் வந்திறங்கிய கையோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாடு $1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை எட்டுவதே ஒரே இலக்கு என்றும் முதலீடுகளை ஈர்க்க 8 நாள் பயணமாக ஸ்பெயின் நாட்டிற்கு செல்கிறேன் என்றும் ஸ்பெயின் நாட்டில் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தவுள்ளேன் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் வரும் பிப்ரவரி 7ஆம் தேதி காலை மீண்டும் சென்னை திரும்ப இருப்பதாகவும் அப்போதும் செய்தியாளர்களை சந்தித்து இந்த வெளிநாட்டு பயணம் மூலமாக ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்து விளக்கம் அளிப்பதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தெரிவித்தார். தற்போது சென்னையிலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் துபாய் நாட்டிற்கு செல்கிறார். சரியாக 9:40 மணி அளவில் துபாயிலிருந்து stalin அவர்கள் ஸ்பெயின் நாட்டிற்கு புறப்பட்டு செல்கிறார். சுமார் 10 நாட்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாட்டில் இருப்பதால் அதுவரை அமைச்சர் உதயநிதி அவர்கள் நிர்வாகப் பணிகளை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொண்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. தமிழ்நாட்டை இந்திய அளவில் முன்னணி மாநிலமாக மாற்றுவதற்காக தொடர்ந்து ஓய்வில்லாமல் உழைத்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஸ்பெயின் நாட்டிற்கு புறப்பட்டு சென்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.